அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கப்பெற போகிறதுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியால் மோசமாக பாதிக்கப்படக்கூடிய ராசிக்காரர்கள் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் மேஷ ராசிக்காரர்கள் மிக பெரிய அளவில் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அவர்களுக்கு மேலும் என்னென்ன மாற்றங்கள் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில நடைபெறக்கூடிய அதிரடியான மாற்றங்கள், அடுத்த இருபத்தைந்து நாட்களுக்கு என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டா உங்களுக்கு அதிர்ஷ்டமும் சாதகமான நிலையும் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய பாரம்பரிய மூட நம்பிக்கையில கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒரு நபரினுடைய எதிர்மறை ஆற்றலோ அப்படி இல்லைன்னா பொறாமையோ மற்றவருக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்ற கருத்தை விரிவாக்க பயன்படும் பொதுவான சொல் அப்படின்னு சொல்லலாங்க. ஒருவர் மீது விழக்கூடிய இந்த தீய கண் சம்பந்தப்பட்ட நபருக்கு உடல் நலக்குறைவு, தொடர்ச்சியான துரதிர்ஷ்டம், விபத்துக்கள் அப்படி இல்லைன்னா மனசோர்வு போன்ற எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நம்புறாங்க. அதனாலேயே கண் திருஷ்டியால பாதிக்கப்படக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல முக்கியமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த கண் திருஷ்டியால மிகப்பெரிய அளவுல தாக்கம் ஏற்பட போகிறதுங்க. அதுவும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமா பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தின் காரணமா தாங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல கண் திருஷ்டி விழப்போகிறது. இது பொறாமையின் காரணமாகவும் இருக்கலாம், அல்லது தங்களுடைய வளர்ச்சியின் மீது இருக்கக்கூடிய ஒரு சாரலாகவும் இருக்கலாம். இல்ல உங்களுடைய உங்களை பிடிக்காமல் உங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கிறதா, இல்லை இவங்க இப்படி இருக்காங்களா, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் பிறருக்கு தெரிய போறதில்லை, ஆனா வெளியில பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் வந்து உங்களை உங்களை மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திருஷ்டி வைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அந்த வகையில மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமா மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு விழக்கூடிய கண் திருஷ்டியினாலேயே தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல சிக்கல்களும் சறுக்கல்களும் உருவாக போகிறதுங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையிலேயே அக்கறை உள்ளவர்களாகவும் உணர்திறன் மிக்கவர்களாகவும் நீங்க இருக்கீங்க. உங்களுடைய இந்த பண்பு சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் சரியாக இல்லை அப்படின்னும் போது எளிதில் உணர உதவும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்களினுடைய நிஜமான கருணை சில நேரங்கள்ல மற்றவர்களிடம் பொறாமையை தூண்டுங்க. இத்தகைய எதிர்மறை ஆற்றல்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடர் நீல நிறத்தில் அமைந்திருக்கக்கூடிய கண் திருஷ்டி தாயத்தை அணிவது இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கண் திருஷ்டியில இருந்து நீங்கள் தப்பிக்கணும், இல்லை எதிர்மறை ஆற்றலில் இருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள வந்து அடர் நீல நிறத்தில் அமைந்திருக்கக்கூடிய கண் திருஷ்டி தாயத்தை வந்து அணிந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து பொதுவாக சமூகத்தில் சுறுசுறுப்புடனும் விளையாட்டுத்தனத்துடனும் நீங்கள் இருப்பீங்க. ஆனாலும் உங்களுடைய துடிப்பு மிக்க மனமும் பல்துறைகளில் இயங்கக்கூடிய ஆற்றல்களும் தங்களுக்கு தீய கண் பாதிப்புகளுக்கு ஆளாக்கக்கூட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதனால கொஞ்சம் நீங்க உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கண் திருஷ்டியால பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகள்ல தங்களுக்கு மோசமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில திடீர் மாற்றங்கள் இது வந்து கொண்டு வரப்போகிறது. வேலை மற்றும் பணம் தொடர்பான விஷயத்துல கவனமாய் இருக்க பாருங்க. தங்களினுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே சமயம் தங்களுடைய முடிவுகளை நிதானமாக எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல சரியான திட்டமிடல் இந்த காலகட்டத்தில் அவசியம். இல்லைங்கிற பட்சத்தில் அலைச்சலும் வேலை தடையும் ஏற்படலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல புதிய பொறுப்புகளும் சவால்களையும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற தவறாதீங்க. அதே நேரம் தங்களை பொறுத்த வரைக்கும் பணியிடத்துல பல சங்கடங்களை தர வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரம் தொடர்பா புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதில் சிறு சிரமங்கள் சந்திக்கலாம். மேலும் பிறருடன் தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால தங்களுடைய பேச்சுல நிதானமும் தெளிவும் அவசியம். சலுகைகளை பெறக்கூடிய விஷயத்துல கவனமாக இருங்க. நிதிநிலை ரீதியாக முன்னேற்றம் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இதனால மன அழுத்தம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு தூக்கம் குறையிறது, செரிமான பிரச்சனை, கழுத்து தோள்பட்டை பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. அதே நேரம் வாழ்க்கையில பல்வேறு நிலைகள்ல பாதிப்பை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கண்ணடி அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்வதுண்டுங்க. அதற்கு ஏற்றவாறு நம்ம கல்லடி பட்டா கூட அந்த வலியும் வேதனையும் நம்மளால தாங்கிக்க முடியும். ஆனா மற்றவர்களுடைய கண் திருஷ்டியால் உருவாகக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அடுக்கடுக்கான விஷயங்கள்ல அடுக்கடுக்கான பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். சில பல விஷயங்கள்ல கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அதாவது என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த நேரத்துல சாதகமா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து முதலீடு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. பெரிய அளவுல வந்து பணப்பரிவர்த்தனை மேற்கொள்ள வேண்டாங்க.
கொஞ்சமா பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அரசு தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரத்துல நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி திருமணம் போன்ற சுபகாரிய நிகழ்வுகள் சுபிக்ஷமான நல்லபடியாக நடக்குங்க. ஆனா திருமணத்தை ரொம்ப ஆடம்பரமா நீங்க நடத்துறதன் காரணமாகவும் உங்களுக்கு கண் திருஷ்டி பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை கவனத்தோடு திருமணம் போன்ற சுபகாரியங்களை வந்து நடத்துறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில வந்து வரன் அமைய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் இவ்வளோ நாள் வேலை இல்லாம நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, வேலையே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு கூட முயற்சி பண்ணுங்க. இந்த நேரத்துல முயற்சி பண்ணுங்க, இந்த நேரத்தை தவற விடாதீங்க. கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா நீங்க விரும்பிய நல்ல சம்பளத்துடன் கூடிய ஒரு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வந்து ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் மேன்மை வந்து அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியத்துல நல்ல நல்ல மாற்றங்கள் இருக்கும். நெடுநாளைய நோய் கூட மருந்துக்கு கட்டுப்பட்டுடுங்க. அதே நேரம் வந்து ஆரோக்கியத்துல எந்தவித குறைபாடும் இருக்காது. வீட்டில் இருக்கவங்களுடைய ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுறுசுறுப்பா நீங்க பம்பரம் போல சுழல ஆரம்பிச்சிடுவீங்க. பரபரப்பா வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. உத்தியோகம் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிந்தனைகள் புது புது யுக்திகள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உற்றார் உறவினர்கள் மத்தியில கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. செலவுகள் வந்து இந்த நேரத்துல அதிகரிக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள்ல வந்து நீங்க ஆடம்பரமா ஆடம்பரத்தை மற்றவர்களுக்காக காட்ட போய் நிறைய செலவுகளை மேற்கொள்வீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கண்ணுங்கருத்துமா இருங்க. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா பண நெருக்கடிகளை வந்து உங்களால தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரம் ஒரு சில நேரத்துல திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எல்லா நேரமும் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாதுங்க. சில நேரங்கள்ல உங்களுக்கு கை கொடுக்கலாம். கை கொடுக்கும் போது நல்லா அதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல வந்து சிலருக்கு வருமானம் குறைவதோடு பெரிய செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தங்களினுடைய குடும்ப பொறுப்புகள் மற்றும் குழந்தைகள் தொடர்பாக கவலைகளும் உருவாகலாம். அதே நேரம் சில இடத்துல பார்த்தீங்கன்னா அதிலும் குறிப்பா பணியிட சூழல்ல பார்த்தீங்கன்னா அழுத்தமும் இருக்கும், பொறுப்புகளுடைய சுமையும் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த பொறுப்புடைய சுமையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அது அது அதாவது வந்து டென்ஷன், கோபத்தை வந்து ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா குடும்பத்தினருடன் நேரத்தை தங்களால செலவிட வாய்ப்பு குறைவாக கிடைக்கும். தங்களினுடைய சுய முன்னேற்றத்தை கருத்துல கொண்டு செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. அதிலும் குறிப்பாக பெரிய பண பரிவர்த்தனைகளை தவிர்த்து கொள்ளுங்க. நம்பிக்கைக்குரிய மூன்றாம் நபர் முன்னிலையில பண பரிவர்த்தனை செய்வது நல்லது. தனிப்பட்ட வாழ்க்கையில சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதே நேரம் உணர்வு ரீதியாக பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலையில ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்திருக்கும். அதே நேரம் இந்த காலகட்டத்துல கிரகங்களினுடைய அமைப்பால் ஆன்மீக உணர்வு அதிகரிக்க செய்யலாம். உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற மற்றும் அதிக செலவு செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. எந்த செயலை செய்தாலும் புத்திசாலித்தனமாகவும் நிதானமாகவும் செய்யறது நல்லது.
உறவுகளை புரிந்து செயல்படுவது அவசியங்க. வாழ்க்கை துணையுடன் வெளிப்படைத்தன்மையோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்துல வந்து சின்ன கவனத்தை செலுத்த பாருங்க. ஆனா பெரிய அளவுல பாதிப்பு இல்லைனாலும் குறைஞ்சபட்சம் ஆரோக்கியத்துல நீங்க கவனத்தை செலுத்தி தான் ஆகணும். அதே மாதிரி சிலரை பொறுத்த வரைக்கும் தூக்கமின்மை, செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். மன அமைதியை காக்கணும் அப்படின்னா தியானம், யோகா போன்ற விஷயங்களை வந்து இந்த காலகட்டத்துல மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல வந்து பல்வேறு வகையில வந்து எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியமாகிறதுங்க. அதே நேரம் வந்து அக்கறை, இரக்கம், ஆன்மீக நாட்டம் கொண்டவர்களாக நீங்க இருக்கக்கூடிய பட்சத்துல இயல்பான கனவுலக பக்கமும் கற்பனை திறனும் சில மோசமான அதிர்வுகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராக செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்துல வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அடர் நீல நிறத்தில் அமைந்திருக்கக்கூடிய கண் திருஷ்டி தாயத்தை அணியிறது ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் முருகப்பெருமானின் வழிபாடை மேற்கொள்ளுங்க. அதி நன்மைகள் நடைபெறும்.